Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குட்டி கார்டன் வீடியோ தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு கொத்தமல்லி. இதுதான் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இலை ரொம்ப பெருசாகவும் வராது, குட்டி குட்டி இலையாக தான் இருக்கும். ஆனால் வாசனையும் டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து இன்னும் கொஞ்சம் வளர்ந்து வரும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெருக்கான் வந்து நிறைய இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா இந்த வாசனைக்கு இதெல்லாம் வந்து பறிச்சிடும். அதனால் ஏற்கனவே பார்த்திங்கன்னா அங்கே பார்த்திங்கன்னா தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் செடியெல்லாம் கட் பண்ணி போட்டிருக்கு. அதனால் இந்த வந்து இருக்கக்கூடிய இலைகளை எடுத்துடலான்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து காளான் பிரியாணி வந்து சமைக்க போகிறேன். அதுக்கு தேவையானது புதினாவும் கொத்தமல்லியும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டிலேருந்தே நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையாக இருந்தாலும் அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உரமோ மருந்தோ எதுவுமே யூஸ் பண்ணாத சுத்தமான வந்து இயற்கையான முறையில் விளைஞ்சது, சூப்பராக இருக்குது. இதேமாரி நான் பார்த்திங்கன்னா பக்கெட்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து கொத்தமல்லி இலையெல்லாம் போட்டிருக்கேன். அப்பப்போ சமையலுக்கு தேவையானது ரெண்டு ரெண்டு செடி நம்ம வந்து எடுத்துக்கலாம். புதினா தலையும் பார்த்திங்கன்னா பக்கெட்டில் வந்து நான் வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான இலையாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி சமையலுக்கு தேவையானது நம்ம கார்டன்லேருந்தே எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதினா கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். புதினா பாருங்கள், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு புதினா தான். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக தள தளன்னு இருக்குது. இந்த புதினா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஐட்டம் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் சமையலுக்கு. கட் பண்ண கட் பண்ண பார்த்திங்கன்னா இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே தழைஞ்சு வந்துக்கிட்டே இருக்குது. சூப்பராக நல்ல வாசனையான புதினா இலை. நம்ம எவ்வளோ தான் காசு கொடுத்து வாங்கினாலும் கொஞ்சமாக நம்ம வீட்டில் இருந்து நம்ம பறிக்கும் போது பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய சந்தோஷத்துக்கு அளவே இல்லைங்க. அதேமாரி பார்த்திங்கன்னா சமையலுமே வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து உரமோ மருந்தோ எதையுமே யூஸ் பண்ணாமல் சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்பயே பறித்து அப்பயே சமைக்கும் போது பார்த்திங்கன்னா இன்னமும் அதனோட வாசனையும் சரி டேஸ்ட்டும் சரி சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சமையலுக்கு தேவையானது நம்ம கார்டன்லேருந்தே பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக பறித்து எடுத்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சின்ன சின்ன பக்கெட்கள் இருந்தால் போதும், இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நம்ம புதினா கொத்தமல்லி வளர்த்தலாங்க. Thank you friends.